ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கம்மியான மாடலு டாடா ஏசி சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க அவங்க. 2013 மாடல் இது. 2013 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. இப்போ பெயிண்டிங் பண்ணி எஃப்சி இப்போ எடுத்தது தான். பாடி வந்து புதுசாக கட்டினது. இப்போ டயர் வந்து கண்டிஷன் தான். டயர் வந்து கண்டிஷன் இல்லை. உள்ள இன்டீரியர் வந்து ஓரளவுக்கு ஒரிஜினலாட்டியாக தான் இருக்குது. சீட் கவர்லாம் ஆனால் கொஞ்சம் மாற்றணும். பிளாட்ஃபாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது வந்து ஓனர் தான், ஆனால் கூட இது ஓனர் வந்து பார்த்திங்கன்னா 4 ஓனரில் இருக்குது. அவங்க நம்பர் தர்றேன், அவங்கள்ட்ட பேசிக்கிங்க என்ன ரேட்டு என்ன டீட்டெயிலுங்கிறத. வண்டி ஓரளவுக்கு கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்குது. கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா 1,69,000 கிலோமீட்ரு ஓடி இருக்குது. நான் கொஞ்சம் தொலை ஓட்டி பார்த்து டெம்பரேச்சர் அவ்வளோ ஏறலை. இன்ஜின் வந்து 80% தான். பாடி இதெல்லாம் நீட் கண்டிஷனாக இருக்குது. எல்லாமே புதுசாக கட்டினதுனால நமக்கு பாடி கட்டுற செலவு, சேஸு, இந்த கேபின் இந்த மாதிரி வேலை எதுவும் இல்லை. டாக்குமெண்ட் செலவு எதுவுமே இல்லை. எல்லாமே ஓரளவுக்கு பக்காவாக தான் இருக்குது. 4 வீலும் கண்டிஷன் கொஞ்சம், டயர் கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லாமல் தான் இருக்குது. மற்றபடி சேஸ்லாம் பக்காவாக தான் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க அவங்க நம்பருக்கு நான் அவங்க நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பேசிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுக்கிருந்தீங்க வண்டி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.